Hi guys, welcome to Muppadai Training Academy. So T N U S R B S I ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு நோட்டிஃபிகேஷன் தாமதம் ஏன்? எப்போது எக்ஸாம் வரும்? அதை எப்பொழுது எதிர்பார்க்கலாம்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் தல தீபாவளி கொண்டாட ரெடியா இப்படின்னு ஒரு கேள்வியோட தான் தமிழில் நான் முடிச்சிருந்தேன். எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ஸோ என்ன விஷயம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு இன்னைக்கு இந்த வீடியோக்குள்ள போக போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் லிசன் பண்ணுங்க. இந்த இடத்துல நான் வந்து எங்க இன்ஸ்டியூட் சார்பில் ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட். TNUSRB SIPC-க்கான புதிய வகுப்புகள் எங்கள் பயிற்சி மையத்தில் எப்போ துவங்க இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் ஏழாம் தேதி. ஸோ ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வந்து எங்க அகாடமியில புதிய வகுப்புகள் துவங்க இருக்குது. எஸ்ஐக்காகட்டும் பிசிக்காகட்டும். ஸோ எஃப்ஐஆர் டெஸ்ட் பேட்ச்க்கான அட்மிஷன்ஸும் போயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ஏழாயிரம் பிளஸ் கேள்விகளை உள்ளடக்கிய எஃப்ஐஆர் டெஸ்ட் பேட்ச்ல நாற்பதுக்கும் மேற்பட்ட தேர்வுகள் இருக்க போது. ஸோ அந்த தேர்வுகளை நீங்க அட்டன் பண்ணணும்னா எஃப்ஐஆர் டெஸ்ட் பேட்ச்ல நீங்க தாராளமா அட்மிஷன் போட்டுக்கலாம். டேரக்டா ஆஃப்லைன்லயும் எழுதலாம், ஆன்லைன்லயும் எழுதலாம். ஆஃப்லைன்ல வந்து எழுதுறவங்களுக்கு விருதுநகர் மற்றும் திருச்சி கேம்பஸ்ல அட்மிஷன்ஸ் போடுறோம், வேலூர்ல கிடையாது. ஸோ அதே மாதிரி எஸ்ஐபிசி தேர்வுகளுக்கான புதிய நான்கு பாக புத்தகங்கள் வந்து விற்பனையில் உள்ளது. ஸோ இது எந்த டீடைல்ஸ் வேணும்னாலும், கிளாஸை பத்தினதாகட்டும், புக்கை பத்தினதாகட்டும், அல்லது டெஸ்ட் பேட்சை பத்தினதாகட்டும், எது வேணும்னாலும் இந்த மூணு நம்பர் அந்த பிரான்ச்சோட கன்சர்ன் நம்பர்ஸ்க்கு நீங்க கால் பண்ணி கேட்டீங்கன்னா உங்களுக்கான டீடைல்ஸ் வந்து அவங்க ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. ஸோ வேலூரா இருந்தா செவன் டூ டபுள் ஜீரோன்ற ஸ்டார்ட் ஆகிற இந்த நம்பர், திருச்சி அந்த எயிட் ட்ரிபிள் ஒன் ஸ்டார்ட் ஆகிற இந்த நம்பர், விருதுநகரா இருந்தா nine three six three start ஆகிற இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணி கேட்டீங்கன்னா அதுக்கான டீடைல்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ண எங்க அகாடமி சார்பில் ரிசப்ஷனிஸ்ட் ரெடியா இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம வந்து எஸ்ஐ நோட்டிஃபிகேஷன் தாமதம் ஏன், அதை பத்தி தானே பார்க்க வந்திருக்கோம். ஸோ அதை பத்தி பார்த்துடலாம். தாமதம் ஏன்? ஸோ எஸ்ஐ நோட்டிஃபிகேஷன் தாமதம்லாம் கிடையாது. நிறைய நிறைய பேர் என்ன சொல்லிட்டு இருந்தாங்க, சார் அக்டோபர் மாதம் இறுதிக்குள்ள வந்துடும் சொல்லியிருக்காங்க சார், சார் எட்டே நாள்ல வந்துடும் சொல்லியிருக்காங்க சார். எங்கிட்ட எங்க அகாடமிலேயே நிறைய பேர் கேட்டாங்க, சார் இன்னும் எட்டு நாள்ல நோட்டிஃபிகேஷன் சொன்னாங்க உண்மையா அப்படின்னு கேட்டாங்க. இப்போ எட்டு நாள்ல வந்தா நான் வேணாம் நான் சொல்ல போறது இல்லை, சந்தோஷம் தான் எல்லாருக்கும். எட்டு நாள்ல வந்தா சந்தோஷம், ஆனா வர காலத்துக்கு வரும். ஆனா நீங்க வந்து எட்டு நாள்ல வரும்ன்றது டவுட்டு தான், வந்தா ஆனா எனக்கு சந்தோஷம் அப்படின்னு தான் நான் முடிச்சு வச்சிருந்தேன். ஸோ எட்டு நாளும் போயிடுச்சு. ஏன் இந்த மாதத்தோட எண்டுக்கும் வந்தாச்சு. ஸோ அக்டோபர் மாதத்துக்குள்ள வரக்கூடிய நோட்டிஃபிகேஷன் எதிர்பார்த்த நோட்டிஃபிகேஷன் வரல. எப்பவுமே ஒரு ப்ராசஸை வந்து அவங்க லைன் அப் பண்ணிக்க மாட்டாங்க, தொடர்ச்சியா வச்சுக்கிட்டு எல்லாத்துலயுமே என்ன பண்ணிக்க மாட்டாங்க, பதட்டத்தை உண்டு பண்ணிக்க மாட்டாங்க. அப்போ ஒரு ஒரு விஷயத்துல ஒரு ஒரு விஷயத்தை என்ன பண்ணுவாங்க, பிரிச்சுக்குவாங்க. ஸோ இப்போ நோட்டிஃபிகேஷன் தாமதமாகறதுக்கு ஒரு முக்கியமான ஒரு ரீசன் என்னன்னா, எல்லாரையுமே ஃபர்ஸ்ட் ட்ரைனிங் அனுப்பணும், ஏற்கனவே செலக்ட் ஆனவங்களை. இது வந்து ஒரு பெரிய விஷயம். ட்ரைனிங் ஆர்டரை வந்து இஷ்யூ பண்ணி அவங்கள வந்து ஃபர்ஸ்ட் ட்ரைனிங்குள்ள இம்பார்ட் பண்ணணும். நான் ஆல்ரெடி சொன்னதுதான், ட்ரைனிங்குள்ள போனாதான் நமக்கு அடுத்த கட்ட ப்ராசஸை டிஎன்யூஎஸ்ஆர்பி தலைவலி இல்லாம ரிலாக்ஸா யோசிக்க ஆரம்பிக்கும். ஸோ அந்த ஒரு காரணம். ஏன்னா நோட்டிஃபிகேஷன் வந்து இதுக்கப்புறம் ரெடி பண்ண வேண்டிய எந்த இதுவுமே இல்லை. ஏன்னா ஆல்ரெடி எல்லா நோட்டிஃபிகேஷனும் ரெடியா இருக்கு. ஏன்னா வேக்கன்சி VACANCY எவ்வளோன்னு தெரிஞ்சிச்சு, எப்படி காலி பணியிடங்களை நிரப்பணும், எக்ஸாம் பேட்டர்ன் என்ன, ப்ராசஸ் என்ன, எல்லாமே தெரிஞ்சிருச்சு. இப்போ அவங்க வந்து நோட்டிஃபிகேஷன் புதுசாக எதுவும் ரெடி பண்ண போறது இல்லை, ஜஸ்ட் சீக்கிரமா போயிட்டு நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்றது மட்டும் தான் அவங்க வேலை. அப்படி ரெடியான ஒரு நோட்டிஃபிகேஷன் இன்னும் ரிலீஸ் பண்ணாம வச்சிருக்காங்க. காரணம்னா அதுக்கு முக்கியமான ஒரு பெரிய தடையா இருக்கிறது இந்த ட்ரைனிங். ஏற்கனவே செலக்ட் ஆன பிசி கேண்டிடேட்ஸ் ஆகட்டும் அல்லது எஸ்ஐ கேண்டிடேட்ஸ் ஆகட்டும், அவங்களுக்கு இன்னுமே என்ன பண்ணலன்னு பார்த்தீங்கன்னா ட்ரைனிங் குள்ள இம்பார்ட் பண்ணல. ஆனா மோர் ஆர்லெஸ் பிசி பசங்க எல்லாருக்குமே medical and police verification is over done. அதே மாதிரி தான் எஸ்ஐக்குமே மேக்ஸிமம் எல்லாருக்குமே என்ன பண்ணிட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா முடிச்சு விட்டாங்க. ஆனா இதுல சில பேருக்கு உள்ள ஒரு ரியூமர்ஸ்லாம் கிளம்பிட்டு இருக்கு, சார் இந்த போட்டிருக்காங்க, கேஸ் போட்டிருக்காங்க, வெளியே வந்த முப்பத்தெட்டு பேர், அதெல்லாம் எதனா ஆகுமா, அதெல்லாம் எதனா ஆகுமா? ஆ ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கலாம், ஆகாமலையும் போகலாம், அது நமக்கு தேவையில்லை. நம்ம பொறுத்த வரையும் இப்ப இருக்கக்கூடிய ப்ராசஸை டிஎன்யூஎஸ்ஆர்பி வெகு விரைவில் முடிச்சு வச்சுட்டாங்க. ஸோ மெடிக்கல் அண்ட் then எல்லாமே முடிஞ்சிருச்சு. இப்போ சிஎம் கிட்ட ஒரு டேட்டா வாங்கி ட்ரைனிங் ஆர்டர் இஷ்யூஸ் வந்து appointment order, that means appointment order வந்து ஒரு சில கேண்டிடேட்ஸ் கொடுத்துட்டாங்க ஒரு மெயின் ஃபங்க்ஷனில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்ற எல்லாருக்குமே appointment order concern police stations வச்சு கொடுத்துட்டு என்ன பண்ணிடுவாங்க, ட்ரைனிங் குள்ள போட்டுருவாங்க. நமக்கு வந்து செவி வழி தகவலின்படி நவம்பர் மாதத்துல பாதிக்கு மேல பிசிக்கு ட்ரைனிங் இருக்கிறதா அப்படின்னு தான் பேசியிருக்காங்க. கரெக்டா? இந்த ஒரு விஷயம் வந்து எனக்கு வந்து ஸ்டூடெண்ட்ஸுமே medical medical and police verification போயிட்டு வந்த ஸ்டூடெண்ட்ஸுமே சொன்னாங்க. போலீஸ் வெரிஃபிகேஷன் போனவங்களாம் என்ன சொன்னாங்க, நவம்பர் ஃபிஃப்டீன்த் வந்து ட்ரைனிங் இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க சார், தயாராக இருங்கன்னு எங்களுக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ பதினஞ்சுக்குள்ள தயாராக இருக்கணும்னா என்னென்ன திங்ஸ்லாம் வாங்கணுன்றதை உங்களுக்கு நாங்கள் சொல்லுவோம், அதை நீங்கள் வாங்கி ரெடியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்குமே இன்ஸ்டால நிறைய பசங்க சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்திருக்க தகவலின் அடிப்படையிலும் நவம்பர் பதினஞ்சுக்கு மேலே பிசிக்கான ட்ரைனிங் கூப்பிடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி இந்த டேட்டு தவறுச்சுன்னா அவங்க எது கூப்பிட்டுருவாங்க, டிசம்பர் ஒன்னுல ட்ரைனிங் போட்டுருவாங்க. ஓகேவா? ஸோ இந்த ரெண்டு டேட்ல பாசிபிலிட்டிஸ் இருக்கு. ஒன்று அரை மாசம், ஏன்னா அவங்களுக்கு வந்து கணக்கு வரணும். ஒன்று முழு மாசத்துல போடுவாங்க, இல்லைன்னா கரெக்டாக அரை மாசத்துல இருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ நவம்பர் பதினஞ்சுல இருந்து ட்ரைனிங் ஸ்டார்ட் பண்ற மாதிரி ஒரு பேச்சுக்கள் உலவுது. இன்னொரு பேச்சுக்கள் வந்து அல்லது டிசம்பர் ஒன்று. ஸோ இந்த ரெண்டு டேட்ல வந்து ஒரு பிசியை வந்து ட்ரைனிங் குள்ள போடுற மாதிரியும், அதே மாதிரி எஸ்ஐ செலக்ட் ஆனவங்களையுமே வந்து ட்ரைனிங்குள்ள போடுற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஏன்னா இந்த தீபாவளி ஃபங்க்ஷன்ஸ், இந்த போலீஸோட கெடுபிடிகள்லாம் நிறைய இருக்கும், அவங்களுக்கான டியூட்டிஸ் நிறைய இருக்கும். ஸோ எல்லாத்தையுமே முடிச்சுட்டு கரெக்டாக அவங்களும் வந்து என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா எஸ்ஐயை வந்து ட்ரைனிங்குள்ள இது பண்ணுவாங்க. ஏன்னா ஆல்ரெடி ஒரு பேட்ச்லாம் வந்து பரேட் முடிஞ்சு வெளியே வந்துட்டாங்க. ஸோ இப்படி இருக்கக்கூடிய இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இந்த ரெண்டு ட்ரைனிங்க்குமே அந்த ஆட்களை உள்ள அனுப்பிட்டாங்கன்னா டிஎன்யூஎஸ்ஆர்பி ஃப்ரீ. அதுக்கப்புறம் என்ன வேலை டிஎன்யூஎஸ்ஆர்பிக்கு, போடுற அடுத்த ரெக்ரூட்மெண்ட்டு அப்படின்றது தான். ஸோ அப்போ அடுத்த ரெக்ரூட்மெண்ட் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுவுமே செவி வழி தகவல்னு சொல்றதை விட கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீத உண்மையான தகவல் டிபார்ட்மெண்ட்ல இருந்தே சில பேர் சொல்லியிருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதத்தில் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது நோட்டிஃபிகேஷன் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ டிசம்பர் மாதம் வந்துச்சுன்னா ஜான்வரி, பிப்ரவரி, மார்ச் நமக்கு எக்ஸாம் ஏறத்தாழ இதை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்களேன், மார்ச் ஏப்ரல் இந்த மாதத்துல நடந்து முடியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி தவறுச்சுன்னா கூட எதுல முடிஞ்சிடும், ஜூன். இந்த ஜூனுக்குள்ள, அடுத்த மாசம் ஜூன், அடுத்த வருஷம் ஜூனுக்குள்ள எல்லா வேலையும் முடியும் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்களேன். ஸோ நம்ம படிக்கிறத படிச்சுட்டே இருப்போம், ஓகேவா? ஸோ எங்கேயுமே லேக் ஆகிட வேணாம். ஏன்னா நீங்க வந்து நினைச்சிட்டு இருக்கீங்க ஜூன் தானே, ஜூனுக்குள்ள தானே சார் சொல்றாரு, இல்லை ஏப்ரல் தானே சார் சொல்றாரு. நான் வந்து இப்போதைக்கு டென்டேட்டிவா மார்ச் ஆர் ஏப்ரல்னு சொல்லியிருக்கேன். ஜூனுக்குள்ள எல்லா ப்ராசஸுமே மேக்ஸிமம் கம்ப்ளீட் ஆகும். அதாவது பிசிக்கல் வரையும் கம்ப்ளீட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கலாம். அதை தான் நான் வந்து ஒரு எக்ஸாம் ப்ராசஸ்க்கான ஒரு டைமிங்காக சொல்லியிருக்கேன் உங்களுக்கு எஸ்ஐ மாணவர்களுக்கு. அப்படி இருக்கும்பொழுது நீங்க டைம் தான் இருக்குல்ல பாத்துக்கலான்ற மாதிரி மட்டும் லெத்தாஜிக்கா இருக்காதீங்க. ஏன்னா நீ போற வேகத்தை விட, நீ ரன்னிங்ல எவ்வளவு ஸ்பீடு காமிக்க போறியோ அதை விட நாட்கள் என்னவாயிட்டு இருக்கு, வேகமா போயிட்டு இருக்கு. பாருங்க, நம்ம எதிர்பார்த்தோமா தீபாவளி முடிஞ்சிருச்சு, முடிஞ்சிருச்சு இல்ல? ஆ அப்ப அடுத்த வருஷம் தலை தீபாவளி கொண்டாட ரெடியா இருந்தா நான் தமிழ்ல முடிச்சிருக்கேன். அப்ப அடுத்த வருஷம் தலை தீபாவளினா நீ கல்யாணம் பண்ணி தலை தீபாவளி கொண்டாடுவியோ, இல்ல வேலையில சேர்ந்து அந்த காக்கி யூனிஃபார்மோட ஃபர்ஸ்ட் கொண்டாடக்கூடிய தீபாவளியும் தலை தீபாவளி தான். ஏன்னா காக்கி தானே உன் காதலி, கரெக்டா? காக்கி தானே உன் ஃபர்ஸ்ட் லவ்வர். ஆஹ் அந்த லவ்வரை நீ ஜெயிச்சிட்ட அப்படின்னா அவங்களோட கொண்டாட போறது தானே ஃபர்ஸ்ட் தலை தலை தீபாவளி. ஸோ அடுத்தது நீ உங்க லைஃப் பார்ட்னரோட கொண்டாடுறது வந்து ஒரு தலை தீபாவளி, அது நமக்கு வேண்டாம். ஆனா நீ விரும்பி நீ ரொம்ப ஆசைப்படுற எதுவுமே உன்னோட லவ்வரா தான் இருக்கும். அப்படி நீ விரும்பி ஆசைப்பட்டு லவ்வரா ஏத்துக்கிட்ட அந்த காக்கி எடுத்து போட்டுக்கிட்ட, இப்போ அது உன் காதலி தானே? ஆ கண்டிப்பா உன் காதலி தானே. இப்போ சொல்லுங்க பாக்கலாம் கமெண்ட் செக்ஷன்ல I love you காக்கி அப்படின்னு சொல்லிட்டு போங்க. அப்பதான் உன் காதலியா ஏத்துக்கிட்டேன்னு அர்த்தம். இப்ப அப்படி ஏத்துக்கிட்ட இந்த காதலியான காக்கிய இதை கொண்டாடக்கூடிய அடுத்த வருஷ தலை தீபாவளி கண்டிப்பா நல்லபடியா தான் இருக்கும் உங்களுக்கு. ஸோ அதனால நீங்க வந்து ப்ரிப்பேர் ஆக வேண்டியது டைமை ஒத்தி போடாம தாராளமா படிச்சுட்டே இருங்க. ஏன்னா நாட்கள் வேகமா உருளுது. இப்பதான் தீபாவளி முடிஞ்ச மாதிரி இருந்துச்சு, ஆனா அது கூட திடீர்னு பொங்கலே வந்துடும். ஏன்னா நம்ம வந்து நாட்களை வந்து இந்த படங்களும் இந்த சோசியல் மீடியாவும் நம்மளை டக்கு டக்குன்னு என்கேஜ் பண்ணி அவ்வளவு சீக்கிரமா எடுத்துட்டு போயிட்டு இருக்கு. அப்படி எடுத்துட்டு போகக்கூடிய இந்த நாட்கள் வேகமா உருண்டு போறதுல ஒரு பெரிய விஷயமே இல்லை. கண்ணை மூடி கண்ணை தரத்துக்குள்ள ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கூட வந்துடும் நமக்கு, ஓகேவா? ஸோ அதனால தயவு செஞ்சு படிங்க, டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க, டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க, டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க. நேரம் போச்சுன்னா கண்டிப்பா என்ன வராது, திருப்பி வராது. நீ இப்படிப்பட்ட ஒரு நேரத்தை விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம பாத்துக்கலாம், அதுக்கப்புறம் நம்ம சமாளிச்சுக்கலாம் நினைச்ச அப்படின்னா கண்டிப்பா உன்னை விட உலகத்துல பெரிய முட்டால நான் பார்த்ததில்ல, நீயும் பார்த்திருக்க மாட்டேன். கண்ணாடி முன்னாடி போய் நின்று பாத்துக்கோ. ஒரு நேரத்தை விட்டவன் கண்டிப்பா ஒரு பெரிய முட்டாளா தான் இருக்கணும். அந்த நேரத்தை மட்டும் விடாதீங்க. பணம் கூட போனா சம்பாதிச்சுக்கலாம், ஆனா நேரமும் உயிரும் போனா திருப்பி வராது. அதனால வந்து உயிர் உன்கிட்ட இருக்கு, உன்னை விட்டு உன்னை சொல்ல உன்கிட்ட சொல்லாம அது போக போறது இல்லை. ஆனா நேரம் உன்கிட்ட சொல்லாம போயிட்டே தான் இருக்கு. அதை மட்டும் நீங்க கரெக்டா புடிச்சு வச்சுக்கோங்க. நேரத்தை இப்படி புடிச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, உன்னை ஜெயிக்கிறது எவனுமே கிடையாது, ஓகேவா? ஸோ அதை அப்படி பிடிச்சி அப்படி ஒழுங்கா படிங்க. கண்டிப்பா தீபாவளி எல்லாருக்குமே நல்லபடியா போச்சு. ஸோ நல்லபடியா செலிப்ரேட் பண்ணிருப்பீங்க. ஆனா இன்னுமே அதே மோட்லேயே இருக்காதுங்க. வாங்க பேக் டு நார்மல் லைஃபுக்கு வாங்க. ஏன்னா நாளைக்கு நமக்கு அந்த தீபாவளி சந்தோஷமே எல்லா இடத்துலையும் வரப்போறது இல்லை. ஸோ பேக் டு நார்மல் லைஃபுக்கு வந்து திருப்பி படிக்க ஆரம்பிங்க, ஸ்டார்ட் பண்ணுங்க, ஒரு புது ஜேர்னியா எடுத்துட்டு போங்க. கண்டிப்பா எஸ்ஐ தேர்வில் நீங்க ரிட்டன் எக்ஸாம்ல கிளியர் பண்ணுவதற்கும் பிசிக்கல்ல வெற்றி பெறுவதற்கும் எல்லாத்துக்குமே எங்கள் முப்படை பயிற்சி மையத்தின் சார்பாக நாங்கள் வந்து ஹெல்ப் பண்ண ரெடியாக இருக்கோம். நீங்கள் கண்டிப்பாக அதை வந்து என்ன பண்ணுவீங்க, சக்ஸஸ் அடைவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிக்க விரும்புகிறேன். ஸோ எஸ்ஐ நோட்டிஃபிகேஷன் தாமதமாகறதுக்கு ஒரு ரீசனாக நம்ம யாரை பார்த்தோம், இந்த ட்ரைனிங். இந்த ட்ரைனிங்கான பாசிபிள் டேட்ஸாக இதை பார்த்துருக்கோம். ஸோ இதில் போயிட்டாங்க அப்படின்னா நமக்கு டிசம்பர் மாதம் நோட்டிஃபிகேஷன் என்பது என்னவாயிடும், கன்ஃபார்ம் ஆயிடும். அப்படி கன்ஃபார்ம் பண்ணப்பட்ட ஒரு நோட்டிஃபிகேஷன் வரப்போதுன்னு தெரிஞ்சிச்சு, ஒரு ரெக்ரூட்மெண்ட் கண்டிப்பாக வரப்போதுன்னு தெரிஞ்சிச்சு. அப்படி வரக்கூடிய ஒரு நோட்டிஃபிகேஷனுக்கு ஏமா படிக்காம தயங்குறீங்கன்றது தான் என்னுடைய ஒரே கேள்வியாக இந்த வீடியோவில் நான் முடிக்கிறேன். ஸோ கண்டிப்பாக படிப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி நான் ஸ்டடி பிளான் போட்டாச்சு, ஆல்ரெடி வேர் டு ஸ்டடி போட்டாச்சு, எல்லாமே நாங்கள் கொடுத்துட்டோம். இதுக்கப்புறம் படிக்க வேண்டியது மட்டும்தான் உங்க வேலையாக இருக்கும் நான் நினைக்கிறேன். ஸோ நல்லபடியாக படிங்க, கண்டிப்பாக படிச்சு முடிப்பீங்க, வேலையை வாங்கி காமிப்பீங்க அப்படின்றத நான் நம்பிட்டு இந்த வீடியோவை என் பண்றேன். ஸோ இணைந்திருங்க, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.